தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.
தமிழகத்தில் அதிமுக, பிஜேபி, தேமுதிக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் போராட்டத்திற்கு அனுமதி வழங்காத நிலையில் திமுக நடத்தும் போராட்டத்திற்கு மட்டும் உடனடியாக அனுமதி வழங்கப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரிடாப்பட்டி, நாயக்கர்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியதை கண்டித்து அப்பகுதி மக்கள் கடந்த 60 நாட்களுக்கு மேலாக பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் டங்ஸ்டன் கனிம சுரங்க திட்டத்திற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் அரிடாப்பட்டி மற்றும் வல்லாளப்பட்டி பகுதி மக்களை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், அவரது மகன் விஜய பிரபாகரன் மற்றும் சகோதரர் சுதீஷ் தலைமையில் தேமுதிகவினர் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் அதிமுக, பாஜக, தேமுதிக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் போராட்டத்திற்கு அனுமதி வழங்கப்படாத நிலையில் திமுக நடத்தும் போராட்டத்திற்கு மட்டும் உடனடியாக அனுமதி வழங்கப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். அதற்கு யார் அனுமதி கொடுக்கப்படுகின்றது என்று தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
நேற்று நான் தொலைக்காட்சியில பார்த்தேன், மேலூர் மக்கள் வந்து எல்லாரும் போராட்டம் பண்ணாங்க, அமைதி பேரணி தான் நடத்தினாங்க. நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அதான் நான் சொல்றேன், மிகப்பெரிய எழுச்சி பேரணி நேற்றே நம்ம வந்து வெற்றி பெற்று விட்டோம் என்று மக்கள்கிட்ட சொல்றேன். ஏன் அதை தடுக்கிறாங்க இந்த அரசு?
மேம், இல்ல மேம், 5000 பேர் மேல வழக்கு.
அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க 5000 பேர் மேல வழக்கு. நான் தான் சொல்றேன் உங்களுக்கு, நாங்க இதை தினந்தோறும் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் கேப்டனுடைய குரு பூஜைக்கு நாங்க 25 நாளுக்கு முன்னாடி அனுமதி கேட்டோம், அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் அமைதி பேரணி நாங்க நடத்தி இருக்கோம். அதே மட்டும் இல்லாம இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்கின்ற பாலியல் வன்கொடுமை, பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்காதது, அது மட்டும் இல்லாம மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண நிதி தராதது எல்லாம் வலியுறுத்தி தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் பண்றோம். அதுக்கும் வந்து அனுமதி ரத்து, எல்லார் மேலையும் கைது பண்ணிருக்காங்க. இப்ப புதுசா 120 பேர் மேல கைது நடவடிக்கை கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. ஆனா திமுக மட்டும் சாயங்காலம் அறிவிக்கிறாங்க, மறுநாள் வந்து கவர்னர் எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அவங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தா? அப்போ அவங்க மேல யாரும் வந்து கேஸ் ஃபைல் பண்ணலையா? அப்போ அவங்களுக்கு ஒரு சட்டம், மத்தவங்களுக்கு ஒரு சட்டமா என்று நான் கேள்வி கேட்கிறேன்.